captain vijayakanth அவர்கள் நம்மிடம் வந்து பிரிந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது நாளுக்கு மேலே ஆக போகுது. கூட்டம் வந்துக்கிட்டே இருக்குது. காலையில் காலையில் ஒரு ஏழு எட்டு மணிக்கு ஆரம்பிச்சிட்றாங்க. நைட்டு பத்து பதினோரு மணி வரைக்கும் கூட்டம் போயிட்டே இருக்குது. மொட்டை அடிக்கிறதுங்கிறது வந்து எம்ஜிஆர் இருக்கப்போ நடந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவருக்கு கூட்டமும் வந்துட்டு இருக்கவங்க எல்லாமே வந்து எல்லாமே அவர்கிட்ட இருந்து சில விஷயங்கள் கற்றுக்கிட்டு போகிற மாதிரியே போகிறாங்க. ஒவ்வொரு க அவருடைய சமாதியில் வந்து சபதம் எடுத்துகிட்டு போயிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். சில பேர் நான் தொடர்ந்து செய்வேன் அப்படின்ட்டு அவங்க தொடர்ந்து செய்கிறப்ப அந்த வரிசைக்கு வராங்களா என்னங்கிறது தெரியாது. ஒரு மனசுக்கு வந்து போதும் சொல்கிறது வந்து உணவு தான். அவரோட புகழும் வந்து ஃப்யூச்சரில் அப்படி தான் வந்து கேப்டன் காலத்தில் நம்ம இல்லையே அப்படின்ட்டு வந்து வர வரக்கூடிய திரைத்துறையினர் வந்து வருந்தக்கூடிய அளவுக்கு அவர் செயல்பாடு. நைன்டி சிக்ஸ் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் P R O Govindaraj. Captain Vijayakanth அவர்கள் நம்மிடம் வந்து பிரிந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது நாளுக்கு மேலே ஆக போகுது. ஆனால் இன்னமும் பார்த்தீங்கன்னா அவருடைய கோயம்பேட்டில் இருக்க அவருடைய சமாதியில் கூட்டம் வந்துக்கிட்டே இருக்குது. காலையில் காலையில் ஒரு ஏழு எட்டு மணிக்கு ஆரம்பிச்சிட்றாங்க. நைட்டு பத்து பதினோரு மணி வரைக்கும் கூட்டம் போயிட்டே இருக்குது. மிகப்பெரிய ஆச்சரியமான இது. அந்த பக்கம் போகிறவங்க வரவங்க எல்லாருமே வந்து இதைத்தான் பெருசாக பேசுகிறாங்க. என்னென்னா அவ்வளோ கூட்டம். இப்போ ஒரு தலைவன் இறந்துட்டார், அந்த தலைவனை வந்து தொண்டர்கள் பார்த்தாங்க, ஒரு கட்சி நிர்வாகிகள் பார்த்தாங்க, கட்சி மற்ற கட்சி தலைவர்கள் பார்த்தாங்க, அவங்களோட ரசிகர்கள் பார்த்தாங்க. அதோடு முடிஞ்சிச்சுன்னு இல்லை, இதெல்லாம் தாண்டி பொதுமக்களும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க அவரை வந்து. இதுக்காக பார்த்திங்கன்னா நிறையா பேர் வெளிநாட்டிலேருந்து ஃப்ளைட்டு பிடிச்சி வர்றாங்க, வெளியூர்லேருந்து வேன் எடுத்துக்கிட்டு வராங்க, பஸ்ஸு பிடிச்சி வராங்க. இது மாதிரி தினமும் கூட்டம் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த வந்துக்கிட்டு இருக்க கூட்டம் பார்த்திங்கன்னா சாதாரண கூட்டம் கிடையாது. வந்துட்டு சில பேர் வந்து பார்த்துட்டு போகிறாங்க, சில பேர் அங்கே வந்து அவருக்கு ஒரு கடமை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு மொட்டை அடிச்சுட்டே போகிறாங்க நிறைய பேர். அதுதான் பெரிய ஆச்சரியம். அந்த மாதிரி வந்து ஒரு சமாதியில் வந்து மொட்டை அடிக்கிறதுங்கிறது வந்து எம்ஜிஆர் இருக்கப்போ நடந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவருக்கு நிறையா பேர் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் விஜயகாந்துக்காக மொட்டை அடித்தது வந்து ஒரு ஆயிரக்கணக்கான பேர் இருப்பாங்க. அவ்வளோ பேர் மொட்டை அடிச்சிருக்காங்க. தினமும் ஒரு பத்து மொட்டை இருபது மொட்டை அடிச்சிட்டு இருப்பாங்க. மொட்டை அடிக்கிறதுக்குன்னு அங்கே ஒரு மூணு பேர் உட்காந்துருக்காங்க. அவங்க அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. பார்த்திங்கன்னா ஒரு திருப்பதியில் நீங்கள் இப்போ ஒரு பார்க்கக்கூடிய ஒரு காட்சியை வந்து ஒரு கேப்டன் விஜயகாந்தோடைய அவருடைய சமாதியில் பார்க்கலாம். அந்தளவுக்கு மொட்டை அடிக்கிறதுனா சில பேர் பார்த்திங்கன்னா சும்மா ஏதோ ஃபார்மாலிட்டி அப்படி கிடையாது. உண்மையிலேயே மனப்பூர்வமாக மொட்டை அடிக்கிறது வந்து ஃபார்மாலிட்டிக்கெலாம் அடிக்க முடியாது. ஃபார்மாலிட்டிக்காக ஒரு கோஷம் போடலாம், ஃபார்மாலிட்டிக்காக ஒரு ஒரு கொடியை பிடிச்சி ஆட்டிட்டு போகலாம். ஆனால் மொட்டை அடிக்கிறதுங்க வந்து ஃபார்மாலிட்டிக்கு பண்ண முடியாது. ஏன்னா நீங்கள் மொட்டை அடிச்சிங்கன்னா அப்புறம் மூணு மாதம் ஆகும் முடி வளர்கிறதுக்கு. சரி, அது உள்ளன்பு இருந்தால் தான் அதை செய்ய முடியும். அதை வந்து தொடர்ந்து செஞ்சிட்ருக்காங்க. அதையும் தாண்டி பார்த்திங்கன்னா கேப்டனுக்காக வெளியூர்லேருந்தெல்லாம் வந்து விரதம் இருந்து அவருக்கு மாலை போட்டு பாத யாத்திரையோட எல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கேட்குறதுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, இதெல்லாம் முடியுமா அப்படின்னு. ஏன்னா எம்ஜிஆர் இருக்க எம்ஜிஆர் இருந்தப்போ அதெல்லாம் எம்ஜிஆருக்கு வந்து ஒரு கோயிலெல்லாம் கட்டினாங்க. எம்ஜிஆர் கோயில் கட்டினாங்க. எம்ஜிஆர் இருந்ததுக்கப்புறம் எம்ஜிஆர் கோயில் கட்டினாங்க. எம்ஜிஆருக்காக மாலை போட்டாங்க. எம்ஜிஆருக்காக பாத யாத்திரையெல்லாம் பண்ணாங்க. அன்றைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சோசியல் மீடியாலாம் பெரிய இது கிடையாது. இப்போது உதாரணத்துக்கு சொல்லுவாங்க, எம்ஜிஆர்லாம் வந்து மக்கள் அந்த காலத்தில் கொண்டாடினாங்கன்னா, அதாவது ஆப்போசிட் பார்ட்டி சில பேர் சொல்லுவாங்க, அன்றைக்கெல்லாம் சோசியல் மீடியா இல்லை, அதனால் அவரை பற்றிலாம் பெருசாக தெரியாது, அதனால் எல்லாருமே யாரோ செய்கிறாங்கன்னு செஞ்சாங்க அப்படின்ட்டு. ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லையே. இன்றைக்கி வந்து உங்களுக்கு சோசியல் மீடியா இருக்குது, எல்லாமே நீங்கள் என்ன ஒரு தவறு பண்ணாலும் அடுத்த நிமிஷம் உலகம் பூரா தெரிஞ்சிடும். அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் கூட இவருக்கு இவ்வளோ கூட்டம் கூடுது அப்படின்னா அவர் எந்த அளவுக்கு இந்த மக்களை நேசிச்சிருப்பார், இந்த மக்கள் அவரை எந்த அளவுக்கு இப்போ இன்னமும் நேசிச்சிட்டு இருக்குது அப்படிங்கிறது தான் இது காட்டுது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கூட்டம் வந்து தினமும் அந்த மாதிரியான ஒரு கூட்டம், ஒவ்வொரு கூட்டமும் வந்துட்டு இருக்கவங்க எல்லாமே வந்து எல்லாமே அவர்கிட்ட இருந்து சில விஷயங்கள் கற்றுக்கிட்டு போகிற மாதிரியே போகிறாங்க ஒவ்வொருத்தரும். இப்போ நிறையா நடிகர்கள்லாம் பார்த்திங்கன்னா வந்தாங்க இல்லையா, வந்தவங்க எல்லாம் எல்லாருமே வந்து ஒரு நான் வந்து கேப்டன் ஐயாவை பார்த்தேன், பார்த்த உடனே வந்து நான் இன்னமும் நான் தர்மம் செய்யணும்னு எனக்கு ஒரு சிந்தனை வந்துருச்சு அப்படின்னு விஷால், சூர்யா, இந்த மாதிரி இந்த விஜய் டிவி புகழ், இது மாதிரி நிறையா பேர் சொல்லி போய் செஞ்சிகிட்டு இருக்காங்க. சொல்லாமையும் நிறையா பேர் செஞ்சிகிட்டு இருக்காங்க. இவருக்கு அப்புறம் நிறையா இப்போ உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா எம்ஜிஆர் வந்து மிகப்பெரிய வள்ளல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அவர் என்ன சொல்கிறாருன்னா, எம்ஜிஆர் ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு, எனக்கு இந்த வள்ளல் தன்மை கற்றுக் கொடுத்ததே வந்து என்எஸ்கேன்னு சொல்லுவார். ஏன்னா என்எஸ்கே வந்து அந்தளவுக்கு வள்ளல் தன்மையோடு இருந்திருக்கார். என்எஸ்கே மதுரம், அவங்க ஒய்ஃப் மதுரம், ரெண்டு பேர் இருக்கப்ப அவங்க வீட்டுக்கு வந்து என்ன பண்ணுவாராம், இப்போயும் இருக்குது கீதா கஃபேன்னு இருக்குது, பாண்டி பாண்டி பஜாரில் ஹோட்டல் இருக்குது, கீதா கஃபேன்னு ஒரு ஹோட்டல் இன்னமும் இருக்குது. அந்த ஹோட்டலில் என்எஸ்கே இருக்கப்பையும் இருக்குது. அவர் அந்த ஹோட்டலில் போய் மதிய சாப்பாடுக்கு டோக்கன் வாங்கி வச்சுக்குவாராம். ஒரு முப்பது டோக்கன் நாற்பது டோக்கன் வாங்கி கையில் வச்சுக்குவாராம், வீட்டில் வச்சுக்குவாராம். யார் தன்னை பார்க்க வந்தாலும் அந்த டோக்கனை கொடுத்து கீதா கஃபேயில் போய் சாப்பாடு சாப்பிட்டுட்டு போன்னு சொல்லுவாராம். எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் பாருங்கள். அந்த காலகட்டத்தில் ஒரு மதிய சாப்பாட்டுக்கு டோக்கன் வாங்கி வச்சுட்டு தன்னை பார்க்க வரவங்களுக்கெல்லாம் கொடுத்து வெறும் வயிறோடு போகக்கூடாது, அவங்க சாப்பிட்ணும் அப்படின்ட்டு செய்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா இன்றைக்கி கூட அந்த ஒருத்தவங்களை போய் பார்க்க போனோம்னா அங்கே வந்து சாப்பாடு போடுறாங்களா போட மாட்டாங்களா அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஆனால் இவர் அந்த காலகட்டத்திலேயே கலைவாணர் என்எஸ்கே பண்ணியிருக்காரு. அதை வந்து பார்த்து ஃபாலோ பண்ணி பண்ணவர் தான் எம்ஜிஆர் அவர்கள். எம்ஜிஆர் அவர்களை பார்த்து ஃபாலோ பண்ணி வந்தவர் தான் விஜயகாந்த் அவர்கள். இப்போ என்எஸ்கே திரைத்துறையை பார்த்திங்கன்னா என்எஸ்கே, அதுக்கப்புறம் எம்ஜிஆர், அதுக்கப்புறம் விஜயகாந்த், அதுக்கப்புறம்லாம் அந்த லிஸ்ட்டில் யாரையுமே இப்போ வரைக்கும் சொல்ல முடியாது. ஆனால் இப்போ வரைக்கும் அந்த க அவருடைய சமாதியில் வந்து சபதம் எடுத்துகிட்டு போயிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். சில பேர் நான் தொடர்ந்து செய்வேன் அப்படின்ட்டு அவங்க தொடர்ந்து செய்கிறப்ப அந்த வரிசைக்கு வராங்களா என்னங்கிறது தெரியாது. ஆனால் வர்றதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா மீடியாவுக்கு முன்னாடி சும்மா சொல்லிட்டு போயிடலாம். பட் அந்தளவுக்கு ஒரு என்எஸ்கே, எம்ஜிஆர், அதுக்கப்புறம் விஜயகாந்த், அந்த அளவுக்கு கேப்டன் வந்து இந்த அளவுக்கு உயர்ந்து மக்கள் மனசில் இடம் பிடிச்சி கேப்டனால் பயன்பெற்றவங்க வந்து அங்கே போய் கேப்டனை கொண்டாடுறதுங்கிறது ஒரு ரகம். ஏன்னா அவரால் நம்ம பயனடைஞ்சோம், நம்ம போய் பார்க்குறோம், கொண்டாடுறோம். ஆனால் கேப்டன் இவ்வளோ உதவி பண்ணாருங்கிறத தெரிஞ்சுக்கிட்டே மக்களுக்கு வந்து அவர் மேலே அவ்வளோ ஒரு மரியாதை வந்து அந்த மரியாதைக்காகவே வந்து வந்து ஒவ்வொருத்தரும் பார்த்துட்டு போகிறாங்க. தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம் ஆக போகுது கேப்டன் மறைந்து. இன்னமும் கூட்டம் வந்துகிட்ருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த கூட்டம் வந்து அப்படியே தொடரும், தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போ அதான் சொன்னாங்க, இது மாதிரி வந்து கேப்டனுக்கும் வந்து எம்ஜிஆர், ஜெயலலிதா, கலைஞர், அண்ணா இவங்களுக்கெல்லாம் வந்து மெரினாவில் இடம் கொடுத்தாங்களே, அது மாதிரி கேப்டனுக்கு இடம் கொடுத்துருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு ஒரு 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 சிலர் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அதுக்கு சாத்தியக்கூறு கம்மி. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து முதலமைச்சராக இருந்தவங்க, இவர் வந்து எதிர்கட்சி தலைவர் வரைக்கும் தான் இருந்தார். இருந்தாலும் இவருக்கு ஒருவேளை ஏதோ ஒரு காரணத்துக்காக அவர் மெரினாவில் கொடுத்துருந்தா இவரை போய் பார்க்குற கூட்டம் வந்து நம்ம எந்த கணக்கில் வச்சுக்கலாம் அப்படின்னா, மெரினா பீச்சுக்கு சும்மா வந்தாங்க, சண்டே வாக்கிங் வந்தாங்க, அல்லது வந்து எம்ஜிஆரை பார்க்க வந்தாங்க, இவரை பார்த்தாங்க, கலைஞரை பார்க்க வந்தாங்க, இவரை பார்த்தாங்க, ஜெயலலிதா, இப்படி தான் சொல்லலாம். ஆனால் இங்கே வர கூட்டம் நீங்கள் அந்த மாதிரி பிரிச்சே பார்க்க முடியாது. வேறு ஒரு காரணத்துக்காக வந்தாங்க, இவரை பார்க்க வந்தாங்கன்னு அந்த அந்த லிஸ்ட்டில் வராது. இங்கே கேப்டனோட சமாதிக்கு வர கூட்டம் பூரா பார்த்திங்கன்னா கேப்டனை பார்க்கறதுக்காக மட்டுமே வந்த கூட்டம் அது. இதனால் இந்த லிஸ்ட் எடுத்திங்கன்னா எத்தனையோ லட்சம் பேர், எத்தனையோ இது வரைக்குமே வந்து கோடிக்கணக்கான பேர் வந்து பார்த்துட்டு போயிருப்பாங்க இந்த ஒரு ஒன்றரை மாதத்தில். கேப்டன் அந்த அளவுக்கு மக்கள் மனசில் வந்து நிறைஞ்சிருக்கிறாரு. அவருடைய கட்சியை வந்து அவங்க வழி நடத்துகிறாங்க, அவங்க துணைவியார். கேப்டன் மேலே உள்ள மரியாதையில் இந்த வர நாடாளுமன்ற தேர்தலில் வந்து அந்த கட்சிக்கு எப்படி, அந்த கட்சி எந்த கட்சியோட கூட்டணி வைக்குதோ அதில் வந்து எப்படி பிரதிபலிக்கணுங்கிறது வந்து நம்ம வந்து எதிர்பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்ப்போம். அவங்க வந்து இப்போ கேப்டன் வந்து பார்த்திங்கன்னா உணவு உபசரிப்பு தான். அவரை பற்றின ஃபஸ்ட்டு இது சொல்கிறது பார்த்திங்கன்னா உணவு தான். ஏன்னா ஒரு மனுஷனுக்கு வந்து போதும் சொல்கிறது வந்து உணவு தான். நீங்கள் எவ்வளோ கொடுத்தாலும், நீங்கள் ஒரு லட்ச ரூபா கொடுத்தாலும் வாங்கி இந்த கையில், இன்னொரு லட்சம் கொடுத்தா இந்த கையில் பாக்கெட்டில் அப்படி வச்சுட்டு போகலாம். ஆனால் உணவுங்கிறது நீங்கள் ஒரு ஒரு அளவு சாப்பாடு தான். அந்த அதை கொடுத்துட்டு சாப்பிட்டிங்கன்னா முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் அந்த உணவை போதும் போதுங்கிற வரைக்கும் அவர் கொடுத்தாரு. அது அதுக்கப்புறம் நிறைய அவர் பண்ணார். அந்த உணவு தான் முன்னாடி நின்றுச்சு. அதை வந்து அவங்க குடும்பமும் அவங்க அவங்க துணைவியார், அவங்க மகன்கள் இருவரும் வந்து தொடர்ந்து செய்கிறேன்னு சொல்லி அவங்க ஒரு திட்டம் போட்டு வச்சு தொடர்ந்து செஞ்சிகிட்டு இருக்காங்க. அவங்களும் செய்கிறாங்க, அதை பார்க்குறவங்களும் தொடர்ந்து செஞ்சிட்ருக்காங்க. இந்த இந்த இது ஒரு அன்னதானங்கிறது ரொம்ப பெரிய விஷயங்க, சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு மனுஷன் வந்து பணம் இல்லாமல் கூட இருந்துடலாம், பணம் இல்லாமல் ஒரு ஒரு மாத கணக்கு கூட ஓட்டிடலாம், கையில் சுத்தம் பாக்கெட்டில் காசு இல்லாமல். ஆனால் நீங்கள் வந்து ஒரு ரெண்டு நாள் மூணு நாளுக்கு மேலே சாப்பிட்லைன்னா ஒரு மனுஷன் உயிர் வாழ முடியாது. அப்போ ஒரு மனிதனுக்கு வந்து எப்படி வந்து காற்று, நீர் இதெல்லாம் முக்கியமோ அது மாதிரி உணவு வந்து ரொம்ப முக்கியம். அந்த உணவை வந்து உணவு இருந்துச்சுனாவே அவனுக்கு வந்து உழைக்கக்கூடிய தெம்பு வரும், அவன் முன்னேறுவான். அந்த மாதிரியான விஷயங்களில் தான் அவர் வந்து திரைத்துறையை சார்ந்தவங்க நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா இன்னமும் கூட வந்து திரைப்படத்துறையில் வந்து உதவி இயக்குனராக இருக்கவங்க, நடிக்க ட்ரை பண்ணிகிட்ருக்க சின்ன நடிகர்கள், இவங்கெல்லாம் வந்து மூணு நேரமும் நல்ல உணவு சாப்பிட்றாங்களான்னா மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா நான் அவங்களோட நிறைய பேரோட பழகிட்டு இருக்கிறனால அவங்க அதெல்லாம் வந்து ரொம்ப இன்னமும் அம்மா உணவகத்தில் வந்து சாப்பிட்டுட்டு இருக்க எத்தனையோ சினிமா கலைஞர்கள்லாம் இருக்காங்க. ஏன்னா அவ்வளவு ஒரு இந்த மாதிரி துறை, அந்த துறையிலேருந்து அதிலேருந்து நம்ம சம்பாரித்து ஒரு லெவலுக்கு வர்றப்ப இந்த துறையில் கஷ்டப்படுறவங்களுக்குலாம் உணவு போடணும் அப்படின்ட்டு கொண்டு வந்தது தான் கேப்டன். அதை வந்து தொடர்ந்து பண்ணார். அப்புறம் அந்த மனிதனோட இறப்புக்கு பிறகும் அது நடந்துகிட்டு இருக்குது. அது வந்து மிகப்பெரிய விஷயம். அது அந்த குடும்பத்தினர் வந்து தொடர்ந்து செய்கிறாங்கங்கிறப்ப வந்து அவருடைய இது அவரோட புகழ் வந்து இன்னும் இப்போ பார்த்தீங்கன்னா இதில் இப்போ சோசியல் மீடியாவில் சில இதில் பார்த்துருப்பீங்க நீங்கள், ஷார்ட்ஸில் வரும். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஒரு இடத்துல பேசியிருப்பார். ஒரு மனுஷன் எவ்வளோ நாள் வாழ்கிறான், எப்படி வாழ்கிறான் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இல்லை, அவன் எப்படி வந்து அவன் இறப்புக்கு பின்னாடி அந்த மனிதன் எப்படி இப்போ வந்து புகழப்படுறானோ அப்போ தான் அவன் வாழ்ந்த வாழ்க்கையோட அர்த்தம் இருக்குன்ட்டு எம்ஜிஆரே பேசியிருக்காரு. அந்த வீடியோ கூட இருக்குது. அதைத்தான் வந்து எம்ஜிஆர் இருந்தப்போ கேப்டன் சொல்லியிருந்திருக்காரு. அந்த கூட்டத்தெல்லாம் பார்த்துட்டு ஒரு மனுஷன் எப்படி வாழ்ந்துட்டு போயிருக்காப்புல, ஓ இது மாதிரி தான் இருக்கணும், ஒரு மனுஷன் இறந்ததுக்கப்புறம் இவ்வளோ கூட்டம் கூடணும் அந்த மாதிரி. அதே மாதிரி அவருக்கு நடந்தது. அதாவது நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை செயல்படுத்தினாங்க அவங்கெல்லாம் வந்து மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகிறதுக்கான விஷயங்கள்லாம் அதெல்லாம் வந்து நல்லா பண்ணாங்க, மக்கள் மனசில் இருந்தாங்க. அதனால் அவங்க தொடர்ந்து அந்த இதெல்லாம் பண்ணனால இனி இறந்துட்டாருன்னா கூட கேப்டனோட புகழ் வந்து இன்னும் எப்படி எம்ஜிஆர் புகழ் வந்து மக்கள் ஏதோ அது எம்ஜிஆரை பற்றி ஒரு எம்ஜிஆரை பற்றி பேசாத ஒரு நிகழ்வுகள் இருக்காது சினிமா துறையில். சினிமா துறையில் பார்த்திங்கன்னா நான் எம்ஜிஆரோட வந்து பழகுனவங்களோட நெருங்கி பழகியிருக்கேன். அவங்கெல்லாம் சொல்கிறப்ப அவர் காலத்தில் நம்ம இல்லையே அப்படிங்கிற ஒரு வருத்தம் எனக்கு இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு எம்ஜிஆர் இருந்திருக்கார். அதே மாதிரி தான் கேப்டனும் வந்து கேப்டனும் நம்ம கூட இருந்திருக்கோம், படங்கள்லாம் ஒர்க் பண்ணியிருக்கோம். அவர் இதோட அவரோட புகழும் வந்து ஃப்யூச்சரில் அப்படி தான் வந்து கேப்டன் காலத்தில் நம்ம இல்லையே அப்படின்ட்டு வந்து வர வரக்கூடிய திரைத்துறையினர் வந்து வருந்தக்கூடிய அளவுக்கு அவர் செயல்பாடுகள் இருந்திருக்கு. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்தும் கேப்டனை பற்றி நம்ம பேசுவோம். நன்றி, வணக்கம்.